தற்போது தன்னாட்சி அமைப்பின் துணைத் தலைவர் அண்ணன் திரு நந்தகுமார் சிவார் அவர்கள் இந்த உள்ளாட்சி சம்பந்தமான விளக்குரையை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா. தமிழ்நாடு ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் தலைவர் திரு சசிகுமார் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இன்னைக்கு வந்து நம்ம கூடியிருக்கிற நோக்கம், இந்த கூட்டம் என்பது ரொம்ப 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 ஒரு முக்கியமான கூட்டமாக இருக்கு. அதாவது நமக்கு முன்னாடி பேசின ராஜேஷ் என்ன சொன்னாங்க, இன்னைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டம் உட்பட ஒரு இருபத்தெட்டு மாவட்டங்கள்ல பஞ்சாயத்துகளுக்கான தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர் அவங்க எல்லாருக்குமான பதவிக்காலம் முடிஞ்சு போய் இன்னும் தேர்தல் நடத்தலை அப்படின்றத முன்னிட்டு தேர்தல் நடத்தணும் அப்படின்றத கோரிக்கையை வலுவாக சொல்கிற ஒரு முக்கியமான, இன்னும் அவரே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு முதல் பொதுக்கூட்டமாக இன்னைக்கு கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம கோரிக்கை வந்து தேர்தல் உடனே நடத்தணும் அப்படின்றது இங்கே நம்ம மேடையில் இருக்கிறவங்களோ பொதுமக்களோ இல்லை, உண்மையாலுமே மக்களாட்சி மீது நம்பிக்கை வைத்திருக்கிற யாராக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிர்வாகத்துல தவறு இருக்கலாம், சில முடிவுகள் எடுக்கலாம், அதுல தவறு நடக்கலாம், சரியாகலாம். ஆனா தேர்தலே நடக்காம இருக்கிறது அப்படின்றது ஜனநாயக நாட்டில் நம்ம வெறும் பார்வையாளராக இருந்து சரி எப்பயாவது நடத்தட்டும், அது வரைக்கும் நம்ம பேசாம இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு ஒரு, அதுவும் இந்தியா போன்ற ஒரு பரந்துபட்ட ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலம் சுதந்திரத்தை சுவாசிச்ச ஒரு நாட்டில் தேர்தல் நடத்துங்கள் என்பது வலியுறுத்துவதற்கு நாம் இன்னைக்கு கூடியிருக்கிறோம் அப்படின்றது நமக்கு நாமே கைத்தட்டி கொண்டு நம்ம வரவேற்றுக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு. அப்ப ஏன் இன்னும் தமிழ்நாட்டில் இருபத்தெட்டு மாவட்டங்கள்ல தேர்தல் நடக்கல அப்படின்றத நம்ம அழுத்தமாக கேட்க வேண்டியிருக்கு. அதாவது அவர் ராஜேஷ் என்ன பேசும்போது சொன்னாங்க, இது ஏதோ ஒரு ஊராட்சிக்கு தேர்தல் நடக்கல, பத்து தலைவர் வரல அப்படின்றது இல்லை. இந்த எண்ணிக்கை சொல்றேன், நீங்க கொஞ்சம் கவனமா பாருங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு பஞ்சாயத்துகள்ல இன்னைக்கு தலைவர் இல்லை. கிட்டத்தட்ட எழுபத்தாறாயிரத்துக்கு மேற்பட்ட வார்டு உறுப்பினர்கள் இல்லை, யூனியன் கவுன்சிலர் இல்லை, ஒன்றிய கவுன்சிலர் அதாவது ஐயாயிரம் ஓட்டு இல்லை, ஐம்பதாயிரம் ஓட்டு கவுன்சிலர்கள் யாருமே இல்லை.
மொத்தமாக தொண்ணூத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் உறுப்பினர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு பிடிஓ அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர்னு சொல்லக்கூடிய பிடிஓ கையில் நிர்வாகம் இருக்குது. இது நம்ம கேட்காம இருக்க முடியுமா? ஒரு ஜனநாயக நாட்டில் நம்ம கண்டிப்பாக கேட்க வேண்டியது, பஞ்சாயத்தில் முடிக்க வேண்டிய வேலைக்கு ஒரு சின்ன வார்டு மெம்பர்கிட்ட சொல்லி முடிக்க வேண்டிய வேலைக்கு நான் ஏன் பிடிஓ அலுவலகம் வரைக்கும் போகணும், தேர்தலை நடத்துங்க அப்படின்னு நம்ம கேட்கறதுக்காக தான் இன்னைக்கு கூடியிருக்கிறோம். நாங்கள் சமூக அமைப்புகள்லாம் தொடர்ந்து ஒரு நாற்பது நாட்கள் தமிழ்நாடு முழுக்க போய் இது மாதிரி மக்களை சந்தித்து தேர்தலை நடத்த வலியுறுத்தி அங்கங்கே கிராமங்களுக்கும் போகிறோம், இது மாதிரி பொதுக்கூட்டங்கள்லையும் பேசிட்டு வரோம். இப்போ முந்தா நாள் நாங்கள் தர்மபுரிக்கு போயிருந்தோம். அங்கே பாருங்கள், அந்த நூறு நாள் வேலை செய்கிற ஒரு அக்கா சொல்கிறாங்க, நான் சண்டையே கூட போடட்டுங்க தலைவரோட, கிராம சபையில் நான் கேள்வி கேட்பேன், சண்டை போடுவேன், ஆனால் என் ஊர்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தரோட சண்டை போடுவேன், என்ன போய் பிடிஓ ஆஃபீஸ் வரைக்கும் போய் ஒரு கோரிக்கையை கேட்டுட்டு வானா நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? அப்ப எங்கேயோ ஒரு மலை கிராமங்கள்ல ஒரு நூறு நாளைக்கு சம்பளம் வரல, எங்க ஊருக்கு என் பையன் வந்து பத்தாவது பாஸ் பண்ணணும், அதுக்கான ஒரு இருப்பிட சான்றிதழ் வேணும், மார்ச் மாதம் பரீட்சை வருது, ஏகப்பட்ட பிரச்சனைகளோட மக்கள் இருக்கும்போது பிடிஓ ஆஃபீஸ்ல இருந்தோ மாவட்ட தலைநகரத்துல இருந்தோ சென்னையில இருந்தோ அதுக்கு முடிவெடுக்க முடியுமா? நிச்சயமாக அது சாத்தியம் இல்லை. அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி கிராம பஞ்சாயத்துகளை உடனே அதற்கான தேர்தல் நடத்தணும் அப்படின்றத நம்ம வலியுறுத்தி பேசிட்டே வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி தேர்தல் நடத்தணுன்றது, நடத்தாமல் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றது நம்ம விரிவாக பார்க்க வேண்டியிருக்கு. கரூர் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்கிறாங்க, ஒரு சகோதரி, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரி, நல்லா படித்தவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ஒரு தலைவராக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் முக்கியமாக கவனிக்கணும் அப்படின்னா, அந்த சீட்டில் உட்கார்ந்து வேலை செய்யறதுல இருக்கக்கூடிய சவால்களை நேரடியாக சந்திக்கிறவங்க. ஏன்னா அந்த பஞ்சாயத்து கிளர்க்கு இருபத்தஞ்சு வருஷமாக அந்த பஞ்சாயத்தில் இருக்கிறாரு. இவங்க வேலை செய்யறதுக்கான சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. எப்பயுமே தைரியமாக பேசுகிற அந்த சகோதரி சொல்கிறாங்க போன வாரம், ஆனால் எவ்வளோ பிரச்சனைகளை கடந்துட்டோம், ஆனால் இப்போ எனக்கு பயமாக இருக்குது என்ன அப்படின்னா, இனி எப்போ தேர்தல் நடக்கும்னு தெரியாது, ஆனால் என் ஊரை வந்து இந்த கிளர்க்கு தான் பார்த்துக்கணும், நிர்வாகம் பண்ணிக்கணும்னா இது நிச்சயமாக சாத்தியமே இல்லை. எட்டாயிரம் பேர் இருக்கிற ம இந்த ஊரில் தலைவர் கிடையாது, வார்டு மெம்பர் கிடையாது, எல்லாமே கிளர்க்கு தான் முடிவெடுப்பார் அப்படின்னா எப்படி நாங்கள் வந்து பதட்டம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இது ஏதோ ஒரு ஒரு பெண் தலைவரோட பிரச்சனை கிடையாது. அவங்க நிலைமையிலேருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன இந்த ஒம்போதாயிரத்தி அறநூறு பஞ்சாயத்து தலைவர்களில் உங்களுக்கு நீங்கள் கவனிக்க வேண்டியது பாதிக்கு பாதி பெண் தலைவர்கள். தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தலில் இடங்கள்ல பாதிக்கு பாதி பெண்கள் கொடுக்க பெண்களுக்கான இடமாக இருக்கு. நம்ம நம்ம பல சமயங்களில் சொல்லலாம், பெண்கள் எங்கே சுதந்திரமாக வேலை செய்ய முடியுது, பஞ்சாயத்து தலைவராக இருந்தால் அவங்க கணவர்கள் தானே வராங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கலாம். ஆனால் அங்கே தலைவர்கள் போட்டியிடவே முடியாது, தேர்தலே நடக்காது, அந்த ஐம்பது விழுக்காடு பெண்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பே இல்லைன்றது தான் நம்ம கேள்விக்கு உட்படுத்த வேண்டியிருக்கு. எங்களுக்கு தேர்தலை நடத்துங்க, பெண்கள் பொறுப்புக்கு வரட்டும். இப்போ ஒன்பதாயிரத்தி அறநூறு பஞ்சாயத்துகளில் பாதி பாதி பெண் தலைவர்கள் வரட்டும், அவங்க வேலை செய்யட்டும், கற்றுக்கிட்டோம். அப்போ அந்த வாய்ப்புகள் சட்டப்படி கொடுத்துருக்கிற இட உரிமை, இட ஒதுக்கீடு வாய்ப்புகளே இல்லாமல் போகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா ஆகும். ஏன்னா போன ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் இது மாதிரி பிடிஓ கையில் நிர்வாகம் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஜனவரி மாதத்தில் நிறைய தலைவர்கள் பதவி ஏற்றோன்னா அவங்க அனுபவித்த முதல் விஷயம் ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் அது நீடிச்சது. என்னன்னா, நிர்வாகத்தில் சொந்த முடிவுகள் எடுத்த பிடிஓ நிர்வாகத்திலிருந்து திரும்ப பஞ்சாயத்து நிர்வாகத்துக்கு அந்த சூழலை கொண்டு வர்றதுக்கு பார்த்தீங்களா ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே எல்லா தீர்மானங்களையும் தனி ஆளாக பிடிஓ எடுத்துட்டு திரும்ப நீங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகள் வந்து தலைவர் துணைத் தலைவர்களாக இருந்து நாங்களாக முடிவெடுக்கிறோம், எங்கள் சொந்த முடிவுகளுக்கு விட்டுருங்க, நிர்வாகத்தை நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போராடி நிர்வாகத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுனாலும் நாங்கள் வந்து பிடிஓ ஆஃபீஸில் முடிவெடுத்து இருப்போம் அப்படின்றது தான் அங்கே இருக்கிற விஷயமா இருக்குது. அப்போ இப்பயும் திரும்ப அந்த சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், அலுவலர்கள் கையில் நிர்வாகம் இருப்பது அது மக்களாட்சியாகவே இருக்காது. தலைவர்கள் இருக்கணும், பெண் தலைவர்கள் இருக்கணும், ஓட்டு போடணும், மக்கள் பங்கெடுக்கணும், கிராம சபையில் பேசணும், அதுக்கு முறையாக பதில் வரணும். சண்டை போட்டாலும் மக்கள் பிரதிநிதிகளோட தலைவர்களோட இருக்கிற பஞ்சாயத்து தான் உயிர்ப்போட இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளாக இருக்கும். எங்கேயோ யூனியன் ஆஃபீஸில் இருக்கிற பிடிஓ மூலியமாக நடக்கிற நிர்வாகம் அது பஞ்சாயத்து நிர்வாகமாகவே இருக்காது. இன்னைக்கு பல கிராம பஞ்சாயத்துகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஊராட்சியாகவே இருக்கிறோம், எங்களை நகரங்களோட சேர்த்துறாதீங்க, நாங்கள் பஞ்சாயத்து பஞ்சாயத்தாகவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பஞ்சாயத்துகளில் போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்போ என்ன செய்வாங்க, முதல்லையாவது தலைவர் இருந்தார், பேசினாங்க, சில இடங்களில் போராட்டங்களும் நடத்தினாங்க, கிராம சபையில் பேசினாங்க. அப்போ எங்கள் ஊராட்சி ஊராட்சியாகவே இருக்கணும்னு சொல்கிறவங்க கிட்ட அவங்களோட குரலை வெளியில் கொண்டு வருவது கூட வாய்ப்பு இருக்குமா அப்படின்றது தெரியல. இதெல்லாம் இது முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பதவிக்காலம், பஞ்சாயத்துகளுக்கான பதவிக்காலம் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம மாநில தேர்தல் ஆணையர் அவர்களை போய் சந்தித்தோம். சென்னையில் இந்த பஞ்சாயத்து தேர்தல் நடத்துகிற ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆஃபீஸ்க்கே நம்ம நேரடியாக போய் அந்த தேர்தல் நடத்துகிற ஆணையரே நம்ம நேரடியாக சந்தித்து பேசணும். தயவு செய்து பஞ்சாயத்து தேர்தலை நடத்தாமல் இருந்துடாதீங்க, கண்டிப்பாக தேர்தல் நடத்துங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பஞ்சாயத்தில் பிடிஓ நிர்வாகம் சாத்தியம் இல்லை, தலைவர்கள் வேணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஓட்டர் லிஸ்ட் ரெடி பண்ணணும், இந்த பஞ்சாயத்துகள்லாம் சிலதெல்லாம் இங்கே நகரங்களோட இணைக்கணும். அப்போ தான் நாங்கள் நினச்சோம், ஒரு தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கணும்னு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொல்லுது அப்படின்னா, அஞ்சு வருஷம் தேர்தல் நடந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுல தேர்தல் முடிஞ்சுது, பஞ்சாயத்து தேர்தல். அடுத்த அஞ்சு வருஷம் தேர்தலுக்கு முன்னாடி இப்படி சொல்கிறீங்களே, இது தமிழ்நாட்டில் நம்ம எப்படி இதை பார்க்கறது அப்படின்னு நம்ம ரொம்ப ஆதங்கத்தோடு தான் அவங்ககிட்ட சொன்னோம். அவங்க நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்ககிட்ட எங்ககிட்ட தான் பொறுப்பு இருக்குது, நாங்கள் தான் முடிவெடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ தேர்தலும் நடக்கலை. ஜனவரி அஞ்சாம் தேதிக்குள்ளே தேர்தல் நடந்து தலைவர்கள் வந்திருக்கணும், அதுவும் நடக்கலை. இறுதியாக ஒரே ஒரு விஷயம், சமீபத்தில் ஒரு ஆய்வு சொல்லியிருக்கு, முதலமைச்சர் அவர்களும் சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே தமிழர்கள் வந்து இரும்பு உலோகங்கள் கருவிகள் உட்பட தயாரித்த அந்த பண்பாட்டின் வழித்தோன்றர்களாக நம்ம இருக்கிறோம் அப்படின்றத முதலமைச்சர் அவர்களே பெருமையாக சொன்னாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சமூகம் தனக்கான கருவிகளை இரும்ப உருக்கி செஞ்ச சமூகம் இன்னைக்கு உங்களுக்கான தேர்தலை நடத்த முடியாது, உங்களுக்கான நிர்வாகம் உங்களுக்கு இல்லை, அலுவலர்கள் தான் நிர்வாகம் சொல்வது செய்வாங்கன்றதை பார்த்துட்டு இருப்போமா, அப்படிதான் இருக்க போகிறோமா என்கிற கேள்வியை நம்ம ஆணையத்திடமும் அரசிடமும் கேட்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இந்த கேள்வியை எழுப்புவோம். என்னைக்கு தேர்தல் நடக்கிற வரைக்கும் உடனே நடத்துங்க தேர்தல், பஞ்சாயத்து தேர்தல் என்பதை தொடர்ந்து முழக்கமாக வைப்போம். வாய்ப்புக்கு நன்றி. Thank you.